Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த புதிய மாத வாக்குத்தத்த செய்தியோடு சந்திப்பதில் தேவனுக்கு மகிமைகளையும் துதிகளையும் கனங்களையும் ஏறெடுக்கிறேன். அந்த தான் பாருங்க, நம்ம இந்த வருடத்தை முடிக்க போகிறோம். டிசம்பர் மாதத்தில் வந்து விட்டோம். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஒரு அற்புதமான மாதம், எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த மாதம். ஏனென்றால் அவர் பிறப்பை கொண்டாடுகிற அடுத்த ஒரு புது வருஷத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுகிற மாதம். சில நேரங்கள்ல இந்த வருடத்துல நான் இது நடக்கும்னு நினைச்சேன், எதிர்பார்த்தேன். ஆனா இதெல்லாம் அவர் சொல்லியிருந்தும் சில நேரங்கள் இது ஏன் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நம்பி அவருக்கே காத்து கொண்டிருந்து அவர் வார்த்தையை மாத்திரமே பிடித்து கொண்டிருந்து அவருடைய வார்த்தையின் வழியில போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கிறீங்களா? நீங்க பயப்படவே வேண்டாம். தேவன் சொல்றாரு, இந்த மாதம் உங்களுக்கு நான் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தம் நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதை காமிக்க போகிறது. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, இந்த டைம் நான் உனக்காக யுத்தம் செய்ய போகிறேன். பேட்டில் என்னுடையது, நான் முழுக்க முழுக்க நான் சொன்னதை நான் நிறைவேற்றும்படி நானே ஹண்ட்ரட் பர்சன்ட் களத்துல இறங்க போறேன். இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சில நேரம் நம்ம அறிவை கொண்டோ முயற்சிகளை கொண்டோ நம்ம பலத்தை கொண்டோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய மனிதர்களுடைய ஹெல்ப்பை கொண்டோ எதையாவது ஒன்று செஞ்சிடலாம்னு ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்றாரு, இல்லை இல்லை, என்னைய நம்பி நீ களத்துல இறங்கிட்ட, ஆகவே நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த உலகத்துல யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த யுத்தத்தை நானே செய்து, ஏனென்றால் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் முன்னாடி போகும் பொழுது அங்க பிசாசு நம்மோடு யுத்தம் பண்ணுகிறான். அது தேவனுடைய காரியங்களுக்காக நம்ம போகும் பொழுது, தேவனுடைய வசனத்தின்படி போகும் பொழுது, தடைகள் வரும் பொழுது அது என்ன காரணம் என்றால் அங்கே பிசாசு யுத்தம் பண்ணி அதை நடக்க விடாமல் பண்ண ட்ரை பண்றான். ஆனால் தேவன் சொல்றாரு, இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, என்னுடையது, இது ஆவிக்குரிய யுத்தம். ஆகவே நானே உன் சார்பில் என்ன பண்ணுவேன், செயலாற்றுவேன், உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். இப்ப நம்ம என்னங்க பண்ணணும் இந்த மாசம் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்க அமர்ந்திருந்து தேவனை மாத்திரம் பார்த்து கொண்டிருங்க. நம்ம ஒண்ணும் செய்ய வேண்டாம், அவருக்கு நன்றி மாத்திரம் செலுத்திட்டு இருங்க. சும்மா இருப்பீர்கள்னா இந்த டைம் மறுபடியும் சொல்றேன், நமக்கு வேலை இல்லை. அவர் சொல்றதை மாத்திரம் செஞ்சுட்டு அமைதியா இருங்க, அவரை மாத்திரம் நம்பிட்டு அமைதியா இருங்க, நன்றி மாத்திரம் சொல்லிக்கிட்டு அமைதியா இருங்க. இந்த வசனம் எங்க வருது அப்படின்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். மோசே தேவன் பார்த்து எகிப்துல இருக்கிற அந்த இஸ்ரேல் மக்களை கொண்டு போய் அழைச்சிட்டு அடுத்து தொடர்ந்து வெளியே கூட்டு போயிட்டு இருக்காரு. அதை மோசேயை பார்த்து தேவன் சொல்றாரு, எப்பா அவங்கள கூட்டிட்டு நீ போ, இந்த இடத்துல போய் நீ பாளையம் இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி எல்லாருமே கிளம்புறாங்க. முத பார்வோன் விடுறான், வாதைகள் எல்லாம் அனுப்பி பார்த்த பிறகு அதுக்கடுத்து அவனுக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, எப்படி இந்த மக்களை விடலாம்? ஆனா அந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் அவன் இருதயத்தை கடினப்படுத்தினார். சில நேரங்கள் பாத்தீங்கன்னா தேவன் சொல்லிதானே நம்ம போனோம், ஆனா பின்னாடி பார்வோன் துரத்திட்டு வர்ற மாதிரி இருக்கே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில நேரங்கள் நம்ம எடுத்திருக்கிற ஸ்டெப் ஆண்டவர் சொல்லி தானே போனோம், ஆனா பிரச்சனைகள் போராட்டங்களே வருதே, தடையா வருதே, எதிர்ப்புகளா வருதே, ரொம்ப டஃபா இருக்கே அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஆனால் இங்க வசனம் சொல்லுது, தன்னுடைய வல்லமையை காண்பிக்கும்படி தேவனின் எகிப்தினுடைய பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினாரு. ஆகவே சில சூழ்நிலைகள் தேவன் அலோவ் பண்றாருன்னா பயப்படாதீங்க, அது பெரிய அற்புதமாய் முடிய போகிறது. ஹல்லேலூயா. அப்புறம் தொடர்ந்து பாருங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க. இவங்க போய் பாளையம் இறங்குற இடம் முன்னாடி போய் பார்த்தா செங்கடல் இருக்கு, இதுக்கு மேல போக முடியாது. மக்கள் திரும்பி பாக்குறாங்க, பின்னாடி பார்வோன் வரான். மக்கள் மோசேயை பார்த்து சொல்றாங்க, எப்பா அங்கேயே எங்களை பேசாம விட்டு இருந்திருக்கலாம், இங்க கல்லறைகள் எல்லாம் சொல்லி இங்க வந்து எங்களை கொல்ல வந்தீங்கன்னு சொல்லி மக்கள் எப்பவுமே அப்படிதான் பாருங்க, விரக்தியிலையும் பயத்திலையும் பேசுவாங்க. மோசே ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுதுதான் இதை சொல்றாரு. அதுக்கு பதிமூணுலாவ மோசே வந்து சொல்றாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த இடத்துல இதைத்தான் தேவன் நமக்கு சொல்ல விரும்புறாரு. ஃபர்ஸ்ட் நீங்க பயப்படாதீங்க, இந்த சூழ்நிலையில பயப்படாதீங்க, ஏன்னா கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஐயோ பன்னிரெண்டாவது மாசம் ஆகி போச்சு, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, ஐயோ பிரச்சனைகள் துரத்திட்டு வருது, போராட்டங்கள் துரத்திட்டு வருது, மனிதர்கள் துரத்திட்டு வராங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் துரத்திட்டு வருது, நான் என்ன பண்ணுவேன், தேவனை நம்பி தானே முன்னாடி போயிட்டு இருக்கேன், ஆனா முன்னாடி போறதுக்கு வழி இல்லாத மாதிரி இருக்கே. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா கூட தேவன் சொல்றாரு, அந்த ஊழியக்காரர் மூலமாக சொல்றாரு, எங்கள் மூலமாக உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு, பயப்படாதீங்க, ஜஸ்ட் நீங்க நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யப்படுற ரட்சிப்பை மாத்திரம் பாருங்க, ஜஸ்ட் லிசன் பண்ணுங்க, ஜஸ்ட் நின்று வேடிக்கை மாத்திரம் பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக எப்படி யுத்தம் செய்ய போறாருன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. இப்படி ஏகப்பட்ட இடத்துல தேவன் பாருங்க சொல்லியிருக்கிறாரு, ஏகப்பட்ட பேருக்கு அதே மாதிரி வேதத்துல செஞ்சிருக்கிறாரு. அதே தேவன் தான் இந்த மாதம் உங்களுக்கும் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை என்றைக்கும் காண்பதில்லை. இந்த பிரச்சனை, போராட்டம், அது எல்லாம் துரத்திட்டு வருதுன்னு பயப்படாதீங்க. இனி அதை பார்க்க முடியாத அளவுக்கு மொத்தமா தேவன் முடிக்க போறாரு. சில நேரங்கள் எல்லாம் நம்மளை துரத்திட்டு வருதே, நம்மள அழிக்க நினைக்கலாம். ஆனா தேவன் அலோவ் பண்ணது காரணம் என்ன? அதுக்கு முடிவு கட்ட எகிப்துல இருந்து பார்வோனை அவன் சேனைகளை அலோவ் பண்ணது காரணம் என்ன? ஓஹோ, நீ இன்னும் ஓய மாட்ட தெரியல, உன்னை மொத்தமா முடிச்சு என் பிள்ளைகளுக்கு எதிரியே இல்லாம பண்ண போறேன்னு சொல்லி செங்கடலுக்கு பின்னாலேயும் வழி திறந்த பொழுதும் துரத்திக்கிட்டு வராங்க. அதுக்கடுத்து பாருங்க, குதிரைகளோடு வீரர்களோடு ரதங்களோடு பார்வோனும் சேர்ந்து செங்கடலிலே மூழ்கி சமாதியாகி போகிறான்னு. இதுதான் தேவனோட பிளான். ஆனா இது தெரியாம நம்ம என்ன பண்றோம், சில நேரங்கள்ல ஐயோ நம்ம கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனா தேவன் சொல்றாரு, எதிரியின் கதை முடிய போகிறது, பிசாசுனுடைய அவனுடைய திட்டம் அவனுடைய பிளான்ஸ் எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன்னு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கதியாய் போக போகிறான் பிசாசும் அவனுடைய திட்டங்களும் எதிரான காரியங்களும். நீ ஜெயமாய் முன்னேறி கானானை சுதந்திரிக்க போகிறார். அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான் இந்த மாதம். ஆகவே நீங்க இன்னைக்கு யோசிக்க வேண்டியது, பிடித்து கொள்ள வேண்டியதெல்லாம் கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்ய போகிறாரு. இதே பாத்தீங்கன்னா டியூட்ரானமி அதுலயும் பாத்தீங்கன்னா ஒண்ணு முப்பது எண்ணாகமம்லையும் பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்கு. அது டியூட்ரானமிலையும் இருக்கு, உபாகமம்லையும் இருக்கு, ஒண்ணு முப்பதுலையும். இந்த Lord your God who goes before you, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக செல்கிறார், அவர் தாமே உனக்காக யுத்தம் பண்ணுவாரு. He himself fight for you just as he did for you in Egypt before your eyes. அதாவது அங்க வந்து சொல்றாரு யாத்ராகமம்ல, உங்களை எப்படி பார்வோன்ட்ட இருந்து கொண்டு வரும்போது எவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்களை செய்து உங்க கண் பார்க்க உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டு வந்தேன் இல்லையா, அதே தேவன் நான் தொடர்ந்து நடத்துவேன்னு சொல்லி யாத்ராகமம்ல பேசுறாரு. அதே தேவன் இன்றைக்கு உங்கள்கிட்ட அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பேசுறாரு. அன்றைக்கு மோசேயை கூட இருந்து செய்த தேவன், ஆபிரகாமோடு இருந்து செய்த தேவன், தாவீதோடு இருந்து செய்த தேவன், எலியாவோடு எலிசாவோடு இருந்து செய்த தேவன், பவுலோடு பேதுருவோடு இருந்து செய்த தேவன், தெபோராவோடு இருந்து செய்த தேவன், எஸ்தரோடு ரூத்தோடு இருந்து செய்த தேவன், இன்றைக்கும் நான் அவர் உண்மையாகவே இருக்கிறேன். உனக்காக நான் யுத்தம் செய்வேன், நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. எத்தனை பேரு நீங்க அமைதியா இருந்து அவர் யுத்தம் செய்ய விட போறீங்க? ஆமென். நம்ம ஜஸ்ட் மாம்சத்துல எதுவும் யோசிக்காம செய்யாம இந்த பிளானை நம்ம எதுவும் குழப்பாம அமைதியா இருந்து அவருடைய வல்லமை வெளிப்படுவதை பாருங்கள். இந்த மாதம் அவர் யுத்தம் செய்ய போகிறார். அவருடைய வல்லமையை புறஜாதிகள் கூட கண்டு பயந்து நடுங்க போறாங்க. ஏன் நாமளே நம்மள கர்த்தருக்கு இவ்வளவு பிரியமா, இவ்வளவு பெரிய தேவனா என்று நம்மளும் அவருடைய இன்னொரு கோணத்தை பார்க்க போறோம். இவ்வளவு பெரிய தேவனா, ஆச்சரியமானவர், அதிசயமானவர் என்று சொல்லி கொண்டாட போறீங்க. இப்படிப்பட்ட விதத்துல தேவன் உங்களுக்கு இந்த மாதம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ, இந்த அருமையான நேரத்திலே அப்பா இந்த வாக்குத்தத்தத்தின் வழியாக ஒவ்வொருவரும் இடைப்பட்டீரே, நன்றி. இது அப்படி அவர்கள் விசுவாசிக்கட்டும். நீர் இந்த மாதம் யுத்தம் செய்தவர்களுக்கு எல்லாவற்றும் வெற்றியை கொடுக்க போறீங்க தகப்பனே. ஓ கர்த்தாவே, உமக்கு ஒப்பான தேவன் யார்? வானத்திலும் பூமி உமக்கு ஒப்பான தேவன் யார் என்று உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டாட போகிற ஒரு அற்புதத்தின் மாதமாக, துதியின் மாதமாக, ஒரு மகிழ்ச்சியின் மாதமாக இது இருக்க போகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்பொழுதே நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்திலே, ஆமென். இந்த டிசம்பர் உங்களுக்கு அற்புதமாக ஆச்சரியமாகவும் இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.